பேசலாம். திரு பாலச்சந்தர், ஒரு எல்லா நேரங்கள்லையும் ஒரு பரப்புரை அந்தந்த மாநிலத்திற்கு அந்தந்த களத்திற்கு ஏற்ற வியூகங்களை வைக்கிறதுன்னு ஒன்று இருக்கும். அதை ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து அவருக்கு எதிராக திருப்புறது சரியா அப்படின்னு ஒரு கான்டெக்ட்லேருந்து வெளியா தனியாக போய் பேசுறீங்கிறாரு ராம்சாமி.
இல்லை, இன்னைக்கு கேள்வி கேட்கப்பட்டது பரப்புரையை மாற்றி இருப்பது யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்க.
எஸ், ஆமாம்,
திரு மோடி மேலே வந்து அனாவசியமாக பழி சொல்லக்கூடாது. அவர் பரப்புரையை மாற்றவே இல்லை. அவர் என்ன செய்யறாருன்னா பரப்புரையை மாற்றி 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 பேசுகிறார். அதுதான் உண்மை. ஒரு இடத்துல இருக்கிற பரப்புரை இன்னொரு இடத்துல இல்லை. இங்கே வந்து தமிழ் மொழியை பற்றி உயர்த்தி பேசிட்டு அடுத்து இன்னொரு ஊரில் போய் காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி இவங்க எல்லாரும் சவுத் இந்தியாவில் போய் நார்த் இந்தியன்ஸ் அப்யூஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னார். எதுக்காவது ஆதாரம் இருக்கா? ஆதாரம் இல்லாமல் பேசுகிறார். இப்போ இன்னைக்கு நடந்த விவாதத்திலேருந்து ஒன்று கேட்குறேன். ஒரு ஐடி விங் ரெஸ்பான்சிபிளாக இருக்க ஒருத்தர், பிஜேபியில் ரெஸ்பான்சிபிளாக இருக்க ஒருத்தர், அவர் வந்து என்ன பண்ணார், முதலமைச்சர், தமிழக முதலமைச்சருடைய மகன் அமைச்சராக இருக்கிறவர் வந்து ஹிந்து ஜெனசைடு பண்ணுங்கன்னு சொன்னார் அப்படின்னு சொன்னார்.
நேஷனல் லீடர் அவர் சம்பித்.
ஹிந்துக்களை கொலை செய்யுங்கன்னு சொன்னார். அவரை பிடிச்சி உள்ளே வச்சிருக்கணும். ஒரு அரசாங்கம் நடத்துவதற்கு தகுதி பெற்றவர்களாக இருந்தால் அவரை பிடிச்சி உள்ளே வச்சிருக்கணும். ஏன்னா இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு பொய். அப்படிப்பட்ட வார்த்தையை திரு உதயநிதி சொல்லவே இல்லை. உதயநிதி உடனடியாக வந்து கிளாரிஃபை பண்ணிட்டார். இன்னைக்கு திரு ஆசீர்வாதமும் அதை வந்து மறுபடியும் கிளப்புறாரு. உதயநிதி கிளாரிஃபை பண்ணாரு, எங்க குடும்பத்திலையும் தான் கோயிலுக்கு போறாங்க, இந்துக்கள் இருக்காங்க, நான் இந்துக்களுக்கு விரோதி இல்லை. ஒரு பர்டிகுலர் பிரின்சிபிள், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ங்கிறதுக்கு மாறுதலா வருணாசிர தர்மத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு சனாதன தர்மத்தை நான் ஆதரிக்க மாட்டேன், அதில் நான் ஸ்டெடியா இருக்கேன் அப்படின்னு சொன்னார். இந்த விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறமும் வேணும்னே சனாதன தர்மம் சனாதன தர்மம் ஏதாவது இந்து மதமும் சனாதன தர்மமும் ஒன்றுன்னு சொல்லி குழப்பி விடுறதையே வேலையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்து மதமும் சனாதன தர்மமும் ஒன்று கிடையாது. உண்மையில் என்னன்னா, இந்து மதம்னு சொல்லி பிரிட்டிஷ்காரன் வந்து ஒரு ஜிஓ இஷ்யூ பண்ணாங்க, கவர்மெண்ட் ஆர்டர். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரே கன்ஃபியூஷனாக இருந்தது இத்தனை மதத்தை ஹேண்டில் பண்றது. அதனால அவங்க என்ன சொன்னாங்க, ஜொராஸ்ட்ரியன்ஸ், கிறிஸ்டியன்ஸ், முஸ்லீம்ஸ் தவிர மற்ற எல்லா மத சேர்த்த மத சேர்ந்தவங்களையும் ஹிந்து என்ற பெயரில் அழைப்போம். அதில் யார் யாரெல்லாம் இருக்காங்க? சைவைட்ஸ் இருக்காங்க, வைஷ்ணவிட்ஸ் இருக்காங்க, ஜெயின்ஸ் இருக்காங்க, சனாதனவாதிகள் இருக்காங்க, புத்திஸ்ட் இருக்காங்க, சாக்கிய மதத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க, ஆசிவ மதத்தை சேர்ந்த இவங்க எல்லாருமே ஹிந்து என்று அழைக்கப்படுகிறார்கள்.
ரைட்,
அதனால சனாதனம்ங்கிறது இந்த ஹிந்துங்கிற கான்ஃபெடரேஷன்ல ஒரு விங்கு. அதை வந்து சனாதனமும் இந்து மதமும் ஒண்ணுதான் ஒரு கதை விடுறது.
சரி, இது நிறைய நம்ம விவாதிச்சிருக்கிறோம், நீங்களும் அதை பற்றி விளக்கியிருக்கீங்க.
ஆமா, இது இது இந்த மாதிரி கதையை விடுறது வந்து எந்த விதமான அர்த்தமும் கிடையாது.
இல்லை சார், அடுத்த கட்டம் தான்
திரும்ப திரும்ப பொய்யை சொல்லி பாருங்க. இந்த இன்னைக்கு நடந்த விவாதத்துல ஒருத்தர் இந்த மாதிரி பேசிட்டாரு, இது சனாதனத்துக்கு விரோதமா பேசிட்டாரு, என்ன பேசினாருங்கிறது தெளிவாக திரும்ப திரும்ப சொன்ன பின்னாலும் இப்படி பேசுவது என்பது உண்மைக்கு மாறாக பேசுவது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த தமிழ்நாட்டில் வந்து எம்ஜி ராமச்சந்திரன் முதலமைச்சராக இருந்தது இல்லையா?
இருந்தார்.
நம்ம வந்து அதை வந்து வெறுத்தமா? தமிழர்கள் வந்து அதை ஏத்துக்கலையா? இப்ப வி கே பாண்டியன் வந்து அங்க முதலமைச்சராக வருவாரா இல்லையா அப்படிங்கிறது கேள்வி இல்லை. ஆல் இந்தியா சர்வீஸில் ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறேன். பர்துவான் அப்படிங்கிற மாவட்டம் வந்து மேற்கு வங்கத்தில் வந்து நம்ம ஊர் கோயம்புத்தூர் மாதிரி, அந்த துர்காப்பூர், அசன்சால் எல்லாம் அங்கே தான் இருக்கு.
ஜோதிவாசு முதலமைச்சர் இருந்தபோது அசம்பிளியில் எதிர்கட்சியை சேர்ந்த ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டார். வி சுப்பிரமணியன்கிற தமிழர் இங்கு மாவட்ட ஆட்சியராக இருக்காரு. சஃபி அப்படிங்கிற யூபியை சேர்ந்த ஒருத்தர் மாவட்ட போலி காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்காரு. ராஜேந்திர குமார்னு மலையாளத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஒரு கூடுதல் ஆட்சியராக இருக்காரு. கௌதம் கௌதம் தேன்னு சொல்லி இன்னொருத்தர் வந்து டாக்டர் கௌதம், அவர் வந்து இன்னொரு கூடுதல் ஆட்சியராக இருக்காரு. ராஜேந்திர சிங் அப்படின்னு இது ராஜஸ்தானை சேர்ந்த ஒருத்தர் கூடுதல் துணை காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்காரு. என்ன பர்துவானை வந்து வெளிநாட்டு வெளியூர்காரங்களுக்கு அடகு வச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டார். அந்நேரம் ஜோதிவாசு வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், so what, they are Indians like me and you. இந்த பொய் பிரச்சாரங்களை இன்னொரு இடத்தில் போய் வைத்துக் கொள்ளுங்கள், இது வங்க மாநிலம், இங்கு இது பலிக்காது அப்படின்னு சொன்ன உயர்ந்த மனிதர், உயர்ந்த அரசியல்வாதி. இன்னைக்கு என்ன செய்யறாங்க? மிகப்பெரிய பதவியில் உள்ளவங்கள்லாம் பொய்யாக தவறான தகவல்களை கொஞ்சம் கூட கூசாம சொல்றது. ஒரு தடவை வந்து சொல்றாரு, இது வந்து காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை முஸ்லீம் லீக் தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னாரு. அடுத்தது வந்து முஸ்லீம்களை பத்தி நான் ஒரு வார்த்தை கூட சொல்லல, அதிகமா பிள்ளை பெற்றவர்கள் ஏழைகளை சொன்னாரு. சரி, இன்ஃபில்ட்ரேட்டர்னு யாரை சொன்னாரு? அதை பத்தி ஏன் பேசவே மாட்டேங்கிறாரு? இன்ஃபில்ட்ரேட்டர் வார்த்தையும் பயன்படுத்தினாரு.
ஆமா
ஒரு ஒரு தரம் ஒரு நாள் சொல்றாரு, நான் வந்து முஸ்லீம்களை பற்றி தவறாக பேசவே மாட்டேன், அப்படி பேசினா நான் பிரதம மந்திரியா இருக்கிறதுக்கு அருகதை இல்லாதுன்னு சொல்றாரு. அடுத்த நாளே மறுபடியும் முஸ்லீம்களுக்கு எதிராக வந்து ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபடுறாரு. எந்த கணக்கில் போய் சேர்க்க முடியும்?
இல்லை சார், இப்போ ஒடிசால போய் ஒரு பரப்புரை மேற்கொள்கிறார் சார். ஒடிசாவுக்கான முதலமைச்சராக பாஜக யாரை கொண்டு வரும், இந்த மக்களுக்கான தேர்வு என்னவாக இருக்கும், அதுக்கு நான் ஒரு உறுதி கூறுகிறேன் அப்படின்னு ஒரு பிஜேபியுடைய சீனியர் லீடராக ஒரு விஷயத்தை பேசுறாரு. அதை வந்து நீங்க அங்க இருக்கக்கூடிய லோக்கல் பாலிடிக்ஸோட தானே அதை பொருத்தி பார்க்க வேண்டியிருக்கு. ஒடிசால அவர் சொல்றாரு சிஎம் ஆக்சஸ் பண்ண முடியாதுங்கிற குற்றச்சாட்டுகளை கூட இருக்கிறவங்களே வைக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து அந்த பரப்புரை முன்வைக்கிறாரு. அதை நீங்க அப்படிதானே பார்க்கணும், அந்த கான்டெக்ட்டை விட்டுட்டு நீங்க எடுத்துட்டு வர்றீங்க அப்படிங்கிறாரு.
பிஜேபியில் கூட தான் பிரதம மந்திரிகிட்ட ஆக்சஸ் இல்லைன்னு சொல்லி சொல்றவங்க இருக்காங்க. உடனடியாக பிஜேபி சொல்றதுனால பிரதம மந்திரிகிட்ட ஆக்சஸே இல்லைன்னு சொல்லி முடிவு செய்ய முடியுமா? அவங்களுடைய உட்கட்சி விவகாரம் நீங்களே சொன்னபடி எந்த காரணத்தினால சில பேரை சந்திக்கிறதுக்கு முதலமைச்சர் மறுக்கிறாருங்கிறது அவங்களுக்குள்ளதான் தெரியும். அதை பத்தி நம்ம எதுக்கு பேசணும்?
இல்லை சார், கட்சியினுடைய தலைவரை சந்திக்கிறாரு சந்திக்கலங்கிறது உட்கட்சி பிரச்சனையா வர முடியாது, வரும் சார்.
நீங்க பரப்புரை செய்யுங்க.
முதலமைச்சர் முதலமைச்சரை சந்திக்கிறா முடியுதா இல்லையாங்கிறது மக்கள் பிரச்சனை இல்லை, அது கட்சி பிரச்சனையா இருக்க முடியாது.
நிச்சயமா நிச்சயமா முதலமைச்சர் சந்திக்கிறதுக்கு வந்து சில கட்சி தலைவரை வந்து கட்சி உறுப்பினர்கள் வந்து எந்த காரணமும் சொல்லாமல் சந்திக்க முடியும்.
சரி, எஸ்.
ஆனா முதலமைச்சரை சந்திக்கிறதுக்கு காரணம், இந்த காரணத்துக்காக விவாதிக்கிறதுக்கு வர்றோம், இந்த காரணத்துல சொல்யூஷன் கேட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லணும்.
இன்னும் பல நேரங்களில் முதலமைச்சர்கள் அந்த ஏற்பாட்டை விரும்பி இருக்கலாம்.
நமக்கு
அவங்க விரும்பினாதானே ஒருத்தரை சந்திக்கிறது. வி கே பாண்டியன் ஒருத்தர் அங்கே வைக்கணுங்கிற முடிவையே அந்த முதலமைச்சர் தானே எடுக்கிறாரு.
அந்த முதலமைச்சர் எடுத்தார்.
ஓகே,
இன்னொன்று, பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே வி கே பாண்டியன் வந்து அங்கே முதலமைச்சருடைய தனி செயலராக இருந்தார்.
எஸ்
இன்னைக்கு பதவியிலிருந்து அவர் வாலண்டியர் விருப்ப ஓய்வு வாங்கிட்டாரு.
எஸ்,
வாங்கிட்டு அந்த கட்சியில் சேர்ந்துட்டாரு. கிருஷ்ணமேனன் கேரளாவை சேர்ந்தவர். நாங்கள் ஒருக்க மித்னாப்பூர்ல வந்து அவரை எம்பியா தேர்ந்தெடுத்தோம். அவர் இவங்க சொல்லுவாங்களா கிருஷ்ணமேனன் எப்படி அங்கே போகலாம் அப்படின்னு கேட்பாங்களா? அதனால கிருஷ்ணமேனன் வந்து அடுத்து வந்து மிக முக்கியமான பொறுப்பு. மேற்கு வங்கத்தில் வந்து ஒரு காலத்தில் கிருஷ்ணன் பி எஸ் கிருஷ்ணன்கிறவர் சீஃப் செக்ரட்டரியா இருந்தார், கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் ஹோம் செக்ரட்டரியா இருந்தார். அதனுடைய முக்கியமான மா இது மாவட்டம் அவரா இங்க வந்து திரிபாதி இருந்திருக்கிறாரு.
நமக்கு எல்லாருமே இருந்திருக்காங்க சார். இங்க வந்து எஸ் திருப்பாதி இருந்திருக்காரு, நம்பியார் இருந்திருக்காரு.
இன்னைக்கு இன்னைக்கு
இப்ப இவங்க இப்ப இருக்கக்கூடிய மீனா அவர்களும் பீகாரை சார்ந்தவர் தான். வெவ்வேறு மாநிலங்களில் இருந்திருக்காங்க.
அந்த அந்தந்த காலகட்டத்தில் அதிகாரிகளுடைய ஆலோசனையை கேட்கிறது
ஆனா ஆட்சி பொறுப்பு அப்படிங்கிறது தான் அவங்க கேட்கிறாங்க. அதிகார பொறுப்புல வந்திருக்கிறாங்க, எல்லா எல்லைகளும் இருந்திருக்காங்க, எம்பியா கூட இருந்திருக்காங்க. ஆனா ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அப்படிங்கிறது மண்ணின் மைந்தரா ஒருத்தர் வரணுங்கிற ஒரு விஷயத்த அந்த மக்கள் எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கிறாங்க அவங்க.
அப்படின்னு இவர் சொல்றாரு. அந்த மக்கள் எதிர்பார்க்கறாங்களா இல்லையாங்கிறது வந்து தேர்தல் முடிவு செய்யும். இவர் தேர்தல் பரப்புரைக்காக இதை சொல்லிட்டு போறாரு. அதனால வி கே பாண்டியன் சொல்ல மாதிரி இது கடந்து போக வேண்டிய ஒன்று. இதுல ரொம்ப சீரியஸா எதுவுமே இல்லை.
ஓகே ஓகே
அவர்கிட்ட ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக பேசுறாருங்கிற அளவுக்கு பிரதம மந்திரி கீழே வந்து நின்று பேசுறாரு. நம்ம அதை பத்தி சொல்றதுக்கு என்ன இருக்கு?
ஓகே ரைட், பேசலாம். திரு ஆச்சாரி, ஒரு ஐந்து கட்ட தேர்தலுக்கு பிறகு இதெல்லாம் வந்து அவங்க பேசுறது என்னன்னா ஒன்றும் எண்ணிக்கை இல்லை, பதட்டத்தில் தான் இவ்வளவும் பேசுறாரு. இவ்வளவு எல்லா விதமான ஆயுதங்களையும் பயன்படுத்துறாங்க பரப்புரையில், எப்படியாவது வெற்றி பெறணுங்கிறத தாண்டி வேற ஒன்றும் இல்லைன்னு தான் தொடக்கத்தில் திரு கான்ஸ்டன்டைன் முன் வச்சார். அப்போ அந்த ஒரு நெருக்கடியை பிஜேபி எதிர்கொள்தா, அதனால தான் இந்த பரப்புரைகள் இவ்வளவு தூரம் போகுதுன்னு பார்க்க வேண்டியிருக்கா?
அதாவது எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு எந்த ஒரு நெருக்கடியும் கிடையாது, எந்த ஒரு பயமும் கிடையாது. எங்களுக்கு வந்து நானூறு அந்த இலக்கை நோக்கி நாங்கள் பயணப்பட்டு இருக்கிறோம். திரு பாலச்சந்திரன் அவர்கள் சொன்னார், அந்த அதிகாரிகள் வந்து வெவ்வேறு மாநிலத்திலிருந்து வந்திருக்காங்க, அதுக்கு வந்து சோ what அப்படின்னு சொன்னதா, அது உண்மைதான். அதாவது வந்து ஈவன் உத்தரப்பிரதேசத்துல தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு லீடர் வந்து ஒரு தமிழ் பெண்மணி, அவங்க வந்து எம்எல்ஏவா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு, அவங்களோட பேர் மறந்துருச்சு, என் டி திவாரி வந்து அப்ப முதலமைச்சரா இருந்தாங்க. அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்க வந்து அவருடைய அமைச்சரவையில அமைச்சரா இருந்ததையும் வந்து இந்திய வரலாறு வந்து சொல்லுது. ஆக நீங்க வந்து ஒரு வரட்டும், எந்த மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு வந்து போட்டி போடட்டும்.